நேற்று நவம்பர் 2 இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடலில் 350 கிலோ பெறுமதியான ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. 500 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியுடைய இந்த போதைப் பொருட்கள் யாருக்காக கொண்டு வரப்பட்டன? இதனுடைய மூளை பாகிஸ்தானினுடைய ஹாஜி அப்துல் என்று சொல்லப்படுவதனுடைய பின்னணி என்ன? இலங்கை சுங்க மற்றும் பாதுகாப்பு தரப்புகளினுடைய கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மும்பைக்கு போதைப் பொருள் கடத்திய பெண் ஒருவர் தொடர்பாக செய்திகளில் வந்திருக்கிறது. அந்த பெண் யார்? கொழும்பு 15 இருக்கும் பேலியகுட முவதுர உயன தொடர்மாடி குடியிருப்பு போதை ராசதானி போல மாறி இருக்கிறது. இந்த அவலத்தை நிறுத்தப் போவது யார்? ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சுகததாச உள்ளக அரங்கில் முழு நாடும் ஒன்றாக என்ற போதைக்கு எதிரான யுத்தத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்து 3 நாட்களாகின்றன. இந்த 3 நாட்களில் நாடு பூராகவும் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் 3000க்கும் அதிகமான நபர்கள் சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் சட்டவிரோதமான முறையில் சொத்து ஈட்டிய 6 பேர் இனம் காணப்பட்டிருக்க அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. மேலும் 72 பேரை தடுத்து வைத்து தொடர்ச்சியாக விசாரிக்கும் விசேட அதிகாரம் பெறப்பட்டிருக்கிறது. இவர்களிடமிருந்து ஹெரோயினும் ஐஸும் மீட்கப்பட்டிருக்கும் நிலையில்தான் நேற்று இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடலில் வைத்து ஒரு பல நாள் மீன்பிடி படகு ஒன்று கடற்படை புலனாய்வு பிரிவால் கைப்பற்றப்பட்டது. ஆழ்கடலில் வைத்து இந்த போதைப் பொருட்கள் இப்படகுக்கு கைமாற்றப்பட்டிருப்பதாக இலங்கையினுடைய தேசிய புலனாய்வு சேவைக்கும் கடற்படை புலனாய்வு பிரிவுக்கும் கிடைத்த தகவல்களின் அடிப்படையிலேயே கடற்படையினரால் இந்த படகு சாமர்த்தியமாய் மடக்கப்பட்டு டிக்கோவிட்ட மீனவ துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த படகினுடைய பெயர் சீதேவியாம். பாருங்கள், செய்வதோ மூதேவி வேலை, ஆனால் பெயர் மட்டும் பவித்திரமாய் இருக்கிறது. அத்தனை அட்டூழியங்களையும் செய்துவிட்டு வெள்ளையும் சொல்லையுமாய் மதஸ்தலங்களுக்கு போகும் அரசியல்வாதி போல ஒரு பெயர் சூட்டி இருக்கிறார்கள் இந்த மீன்பிடி படகுக்கு. இந்த படகில் இருந்த 6 பேரும் உடனடியாக கைது செய்யப்பட்டதுடன் அவர்களை வழிநடத்திய காலியைச் சேர்ந்த ஆசாமியான படகினுடைய சொந்தக்காரர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைப்பற்றப்பட்ட 350 கிலோ நிறையுடைய ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் அடங்கிய 16 உரமூட்டைகள் ரூபன் அல்லது பட்டுவாத்த சாமர் ஆகிய போதைப் பொருள் தாதாக்களுக்கு சொந்தமானதாய் இருக்கலாம் என்றும் பாகிஸ்தானில் இருந்து இயங்கும் பிரபல போதை வியாபாரியான ஹாஜி அப்துல் என்பவரால் இவை அனுப்பப்பட்டிருக்கின்றன என்றும் நெத்தெஃபெமினுடைய பெலும்கல என்ற புலனாய்வு நிகழ்ச்சி சொல்லுகிறது. ஹாஜி அப்துல் என்பவர் பன்னெடுங்காலமாய் இலங்கைக்கு போதை சேவை செய்து வரும் ஒரு ஆசாமி என்றும் இவர் பெயர் போன கிரிமினல்களான தெமட்டகொட சமிந்த, மலேசிய போன்றோருடனும் நீண்ட காலமாய் போதைப் பொருள் மற்றும் ஆயுத பேரங்களை செய்து வந்த ஒருவர் என்றும் சொல்கிறது நெத்தெஃபெம். இங்கே சொல்லப்படக்கூடிய தெமட்டகொட சமிந்த என்ற பெயரை கேட்டதும் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருகிறதா? தெமட்டகொட சமிந்த காலி பூச சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு மரண தண்டனை கைது.
2011ஆம் ஆண்டு ஹிருணிகா பிரேமச்சந்திரவினுடைய தந்தை பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவை கொலை செய்தார் என்ற கொலை குற்றச்சாட்டில் துமிந்த சில்வாவுடன் சேர்ந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர். தெமட்டகொட சமிந்தவினுடைய மூத்த சகோதரரான தெமட்டகொட ருவானும் சாமானிய ஆசாமி கிடையாது. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை என்று இருவரும் ஒன்றாய் கோரஸ் பாடும் அளவுக்கு தெமட்டகொட ருவானின் சாதனைகளும் நீண்டவை. போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத காரியங்களால் உழைத்த 11 கோடி ரூபாவுக்கும் அதிகமான அவரது வாகனங்கள் முதலில் கைப்பற்றப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் மாதம் தெமட்டகுடவில் இருக்கும் 780 மில்லியன் ரூபாய் பெறுமதியான அவரது கட்டிடம் ஒன்றும் அரசுடைமையாக்கப்பட்டது. பாதாள நெட்வொர்க்கும் போதை மாஃபியாவும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள். ஒரு பாதாள தாதா நிச்சயமாக போதைப் பொருள் ஏஜென்ட்டாகவும் இருப்பார். போதைப் பொருள் ஏஜென்ட்டுக்கு நிச்சயம் பாதாள உலகத்துடன் அந்நியோன்ய தொடர்பு இருக்கும். அடிப்பிடிகளும் எடுபிடிகளும் மீனவர்கள் என்ற போர்வையில் படகில் போய் இந்த போதைப் பொருட்களை சுமந்து வந்தாலும் இதனுடைய ஆதி மூலத்தை குடைந்தால் சர்வதேச போதை மாஃபியாவும் அந்த சர்வதேச மாஃபியாக்களால் வயிறு வளர்த்த அரசியல்வாதிகளும் இருப்பார்கள். இதற்கு எமது நாடு மட்டும் விதிவிலக்கல்ல. உலகத்தினுடைய பொது சிஸ்டமே இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் இத்தகு போதை ஆசாமிகளால் தொழில் செய்ய முடியாது. நாம் உள்ளூரில் பிடிபடும் போதைப் பொருட்களினுடைய பெருமதியை பார்த்துவிட்டு பிடிபடும் போதைப் பொருட்களினுடைய அளவுகளை பாருங்கள், அவை எப்போதுமே எக்ஸ்ட்ரா லார்ஜ் தான் என்கிறோம். ஆனால் பிடிபடுவதே இப்படி என்றால் உற்பத்தி எந்த அளவில் இருந்திருக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். பிடிபடுவதெல்லாம் அவர்களுடைய வியாபாரத்தில் அறவிட முடியாத கடன் போல ஒன்று. 350 கிலோ பிடிபட்டிருக்கிறது. 500 கோடியை போதைப் பொருள் மாஃபியா இழந்திருக்கிறது என்கிறோம். ஆனால் இது என்ன முதல் தடவையா இப்படி நடந்தது? கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நடந்த இது போன்ற கைப்பற்றல்களையும் கைதுகளையும் நினைத்து பாருங்கள். கெஹல்பத்தர பத்மே குழு இந்தோனேஷியாவில் இருந்து அழைத்து வரப்பட்டது. அவர்களை போட்டு குடைந்தெடுத்ததில் நாமல் ராஜபக்சவினுடைய கட்சியைச் சேர்ந்த மனம்பேரி சகோதரர்கள் புதைக்கப்பட்ட 50,000 கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகளுடன் கைதானார்கள். பியல் மனம்பேரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பாயிருந்த முன்னாள் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். சில வாரங்களுக்கு முன்னர் தங்கல்ல கடற்றொழில் துறைமுகத்துக்கு அருகே சில கட்டாக்காலை நாய்கள் வேக வேகமாய் பூமி போல தன்னைத்தானே சுற்றி கொண்டிருந்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. ஐஸ் கலந்த நீரை பருகியமைதான் நாய்களுக்கு ஏற்பட்ட இந்த பேரவலத்துக்கு காரணம் என்றும் சொல்லப்பட்டது. ஏதோ போர்க்கால நெருக்கடி மாதிரி கடந்த 5 வாரங்களுக்குள் உலகத்தில் உள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் தங்கல்லையிலும் மித்தனியவிலும் வந்து கொட்டத் தொடங்கின.
செப்டம்பர் 22ஆம் தேதி தங்கல்ல சீனி மோதிரம் மற்றும் கினிகல் பொக்குனவில் 705 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அக்டோபர் 14ஆம் தேதி ஐஸும் ஹெரோயினும் குஷுமாய் 838 கிலோ போதைப் பொருட்கள் 51 உரமூட்டைகளில் தங்கல்ல கடற்கரையில் மிதந்து வந்தன. இவை அனைத்தும் தங்கல்ல கடற்றொழில் துறைமுகத்துக்கு எடுத்து வரப்பட்டு முறையே சோதனை செய்யப்பட்டன. கடற்றொழில் துறைமுக நீர்நிலையில் தண்ணீர் குடிக்க போய்தான் நாய்களும் போதை தலைக்கேறி கெட்ட ஆட்டம் போட்டன. அந்த சூடு ஆறுவதற்குள் அக்டோபர் 17ஆம் தேதி தெற்கு கடற்கரையில் ஒரு படகு கைப்பற்றப்பட்டது. கடற்படையினர் இந்த படகை சோதனையிட்ட போது 53 கிலோ ஹெரோயின் போதைப் பொருட்கள் சிக்கின. இந்த கப்பலில் பயணம் செய்த 5 பேரையும் அள்ளி கொண்டு வந்தது கடற்படை. அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி ஐஸும் ஹெரோயினுமாய் 705 கிலோ, அக்டோபர் 14ஆம் தேதி ஐஸும் ஹெரோயினும் குஷுமாய் 838 கிலோ, அக்டோபர் 17ஆம் தேதி ஹெரோயின் 53 கிலோ, நவம்பர் 2ஆம் தேதி நேற்று ஐஸும் ஹெரோயினுமாய் 350 கிலோ. இந்த வருடத்தில் இதுவரையான சுற்றி வளைப்புகளில் மட்டும் 400 பில்லியன் ரூபாய், அதாவது 40,000 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்கிறது கடற்படை. எப்படி இருக்கிறது போதை நெட்வொர்க்கினுடைய திருகு தாளங்கள்? கடற்படையினர் உஷாராகி புலனாய்வு வலயமும் பலப்படுத்தப்பட்டு இப்போதைய மாஃபியாக்களினுடைய வலையமைப்பை கண்டறிய விசேட வான்படை விமானங்களும் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இம்முறை தெற்கு கடற்பரப்பை விட்டுவிட்டு மேற்கு கடற்பரப்பு வழியாக வந்திருக்கின்றன போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருட்களோடு ஒன்றிணைந்துதான் ஆயுத வியாபாரமும். இப்படி தொன் கணக்கில் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது சர்வதேச போதை மாஃபியாக்கள் போனஸாக வழங்கி கௌரவிக்கிறார்கள். செப்டம்பர் 22ஆம் தேதி தங்கல்ல சீனிமோதரம் மற்றும் கினிகல் பொக்குனவில் 3 லொரிகளில் கைப்பற்றப்பட்ட 705 கிலோ போதைப் பொருட்களுடன் உரை பிரிக்காத T56 ரக துப்பாக்கிகள் இருந்ததன் பின்புலமும் இதுதான். வெறும் 2 கோடி 20 லட்சம் மக்கள் வாழும் நாட்டில் முழு அண்ட சராசரத்துக்கும் தேவையான பேரழிவு ஆயுதங்களையும் போதைப் பொருட்களையும் கொண்டு வந்து கொட்டி இருக்கிறார்கள். ஒரு தலைமுறையே மொத்தமாய் சுடுகாட்டுக்குள் புதைக்க முடிவு செய்திருக்கின்றார்கள். இப்படியே விட்டிருந்தால் இது இன்னொரு கொலம்பியாவாக மாறியிருக்கும். என்னதான் பாதுகாப்பு வலயம் போட்டாலும் எவ்வளவுதான் ஜாக்கிரதையாக இருந்தாலும் அவற்றை எல்லாம் உடைத்துக் கொண்டு போதை கும்பல் ஊடுருவவே செய்யும். இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவமிகு அமைவிடம் அப்படியான ஒன்று. ஆனால் தொடர்ச்சியான விழிப்புணர்வு செயற்பாடுகளால் இந்த அவலத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். பெரிய படகுகளில் கொண்டு வரப்படும் போதைப் பொருட்கள் ஒரு சில மீனவர்களினுடைய பல நாள் படகுகள் வழியாகத்தான் நாட்டுக்குள் வருகின்றன.
அநேகமான இந்த படகுகளினுடைய அதிபதிகளுக்கு தங்களுடைய படகுகளில் ஒரு தலைமுறையே நாசம் செய்யும் கொடிய போதை விஷம் ஏற்றி வரப்படுகிறது என்பது தெரியாது. இந்த கொடிய விஷத்தை கொண்டு வந்து கொட்டுவதில் பிரதான கடத்தல் கும்பலாய் சில மீனவர்களே இருக்கிறார்கள். மீனவர்களுக்கு அரசு எத்தனையோ நலத்திட்டங்களையும் மானியங்களையும் வழங்குகிறது. ஆனால் இங்கே இருக்கும் அவல நகைச்சுவை என்னவென்றால், மக்கள் வரிப்பணத்திலேயே போதைப் பொருட்களும் கொண்டு வரப்படுவதுதான். அரசு வழங்கிய கோடிக்கணக்கான எரிபொருள் மானியத்தை பயன்படுத்தி படகுகளில் தொன் கணக்கில் போதைப் பொருட்களை நிரப்பிக் கொண்டு வருகிறார்கள். கடைசியில் வழங்கப்பட்ட மானியங்களால் பொதுமக்களுக்கு ஒரு துளி லாபம் இல்லை. கடலுக்குள் இருக்கக்கூடிய மீனின் விலையோ எப்போதும் வானுயரத்துக்கு இருக்கிறது. போதைத்தான் சிலரது நிரந்தர வருமானமாக இருக்கு. இத்தகைய சில பேர் வழிகளுக்கு வழங்கப்படும் மானியங்கள் தொடர்பாக இந்த போதை மாஃபியாவினுடைய மறை கரங்களாயிருக்கும் சில மீனவர்கள் தொடர்பாக தீவிர கவனத்தை அரசு செலுத்தினாலே போதும், போதை வலையமைப்பினுடைய செயற்பாடுகளை வெகுவாக குறைத்து விடலாம். இதெல்லாம் இப்படி இருக்க, கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து முதலாம் திகதி மும்பை சென்ற ஒரு பெண்ணினுடைய பொதிகளில் சூட்சுமமாய் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 47 கோடி இந்திய ரூபாய், அதாவது 161 கோடி இலங்கை ரூபாய் பெறுமதியான 4.7 கிலோ பெறுமதியான கொக்கைன் போதைப் பொருட்கள் மும்பை விமான நிலையத்தில் பிடிபட்டிருக்கின்றன. இந்த பெண்ணிடமிருந்து இப்போதைப் பொருட்களை வாங்க வந்த மேலும் 4 பேர் இந்திய புலனாய்வு வருவாய்த்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் கைதான இந்த பெண் சர்வதேச போதை மாஃபியா கும்பலினுடைய முக்கிய ஒரு நபர் என்கிறது இந்திய பாதுகாப்பு அமைச்சு. இங்கே கேள்வி என்னவென்றால், இப்பேற்பட்ட பெண் இத்தனை காலமாய் இலங்கையில் எப்படி சுதந்திரமாய் இருந்தார் என்பதுதான். பலமான விமான நிலைய பாதுகாப்பையும் மீறி இவ்வளவு கிலோ போதைப் பொருட்களுடன் இந்தியா செல்வதாய் இருந்தால் நிச்சயம் இது சர்வதேச மாஃபியாவினுடைய திருவிளையாடல் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த பெண்ணை பற்றிய முழு விவரங்களும் அடங்கிய பயோடேட்டா விரைவில் வெளிவரலாம். இதேவேளை கொழும்பு 15 இருக்கும் பேலியகொட முவதுர உயன தொடர்மாடி குடியிருப்பு போதை ராசதானி போல மாறியிருப்பதாகவும் மிக பகிரங்கமாக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இதனால் குடும்ப கட்டமைப்புகள் சீரழிந்து குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்கின்றன ஊடகங்கள். போலீஸ் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் சோதனைகளில் இருந்து தப்ப மிக தந்திரமான முறையில் ஆட்களை உளவு பிரிவினர் போல இவர்கள் நியமித்து தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் விற்பனையை செய்து வருவதாகவும் நாடு முழுவதும் கிலோ கணக்கில் போதைப் பொருட்களை கைப்பற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு உட்பட யாருமே இந்த தொடர்மாடி பக்கம் இன்னமும் தலை வைத்தும் படுக்கவில்லை என்கின்றன ஊடகங்கள். நாம் போதைப் பொருள் குற்றங்களின் இரும்பு கதவை திறந்து விட்டோம். அப்படி திறந்து பார்த்த போது நாம் நினைத்ததை விட பயங்கரமான சித்திரம் ஒன்று எமக்கு தோற்றமளிக்கிறது. அரசு சேவைகள், சட்டத்தையும் ஒழுங்கையும் ஏற்படுத்தும் புனித நிறுவனங்கள் எல்லாம் இந்த போதையினுடைய கிடுக்கு பிடிக்குள் இறுகி இருக்கின்றன. நாங்கள் அரசு என்ற முறையில் சொல்கிறோம், நாம் திறந்த கதவை பூட்ட மாட்டோம், முன்னோக்கி சென்று இந்த அழிவை நிறுத்துவோம் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அடிக்கடி கூறி வருகிறார். குடும்பங்கள் கலைந்து போகவும், பிள்ளைகள் அனாதையாகவும், தேக ஆரோக்கியமாக இருந்தவர்கள் மன நோயாளிகளாகவும், நல்ல தொழிலில் இருந்தவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து ஒட்டாண்டியாகவும் காரணமான இந்த கொடிய போதைப் பொருள் வேரூன்றி இருக்கும் அத்தனை இடங்களும் முடக்கப்பட வேண்டும். போதையை ஒழிக்க மிக பலமான புலனாய்வு அமைப்பு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. போதை ஒழிப்பு என்பதே அரச கொள்கையாய் இருப்பதாலும் ஜனாதிபதியே அதை முன்னின்று நடத்துவதாலும் இந்த பயணம் யாராலும் குறுக்கே புகுந்து நிறுத்த முடியாத ஒன்று என்று புலனாகிறது. இப்போதுதானே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய எல்லைகள் எங்கே போய் முடியும், யார் யாரெல்லாம் கை காட்டப்படுவார்கள், எத்தனை திமிங்கலங்கள் அகப்படும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.